வாழ்க்கையில் அசைவம் தவிர்த்தால் என்ன ஆகும்? இதைச் சாப்பிடுங்கள். அதிக புரதம் கிடைக்கும். உடலில் புரதம் தசை வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அசைவ உணவுகள் மூலம் எளிதாக கிடைக்கும் புரதம் சைவ உணவுகளில் பெற முடிவதில்லை என்று பலரும் நினைக்கிறார்கள். ஆனால் புரதச்சத்து அதிகம் உள்ள சைவ உணவுகள் நம்மிடம் அதிகம் உண்டு. அவை என்னென்ன என்பதை இங்கு தெரிந்து கொள்வோம். சமீப காலமாக சைவ உணவுகளின் மீதான விருப்பங்கள் அதிகரித்து வருகிறது. இவை சத்தானவை என்றாலும் இதனால் வைட்டமின் பி டெல்டா டெல்டா சைவ உணவு எடுத்துக்கொள்பவர்கள் வைட்டமின் பி பன்னிரண்டு அளவுகள் குறைவாக கொண்டிருப்பது மருத்துவ அறிகுறிகளில் பொதுவானது. அதே நேரம் இத்தகைய உணவுகள் பின்பற்றுபவர்களுக்கு இதய நோய் மற்றும் அது தொடர்புடைய சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக மருத்துவச் சான்றுகள் தெரிவிக்கின்றன. சைவ உணவுகள் எடுத்துக்கொள்பவர்கள் கவனம் செலுத்த வேண்டிய புரத உணவுகள் என்ன என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். புரதம் நிறைந்த பருப்பு மற்றும் பீன்ஸ் வகைகள். பீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகள் சைவ உணவு உணவுபவர்களுக்கு சிறந்த ஆதாரங்கள். மேலும் இவற்றில் அசைவத்தை காட்டிலும் சிறந்த சாலட்கள், சூப்கள், விதவிதமான ரெசிபிகள் என தினம் ஒன்றாக செய்யலாம். காய்கறிகள் மற்றும் அடர்ந்த பச்சை நிற இலை கொண்ட காய்கறிகள் நார்ச்சத்து, வைட்டமின் மற்றும் மினரல் சத்து கொண்டவை. இவை எல்லாமே புரதம் நிறைந்தவை. இவற்றில் கலோரியும் குறைவு. பச்சை பட்டாணி, சோளம், அஸ்பாரகஸ், ப்ரக்கோலி, லிமா பீன்ஸ், கீரைகள், உருளைக்கிழங்கு இவற்றை ஆவியில் வேக வைத்து ஒரு கோப்பை அளவு எடுப்பது ஐந்து கிராம் அளவில் உடலுக்கு அளிக்கக்கூடியது. புரதம் நிறைந்த கொட்டைகள் மற்றும் விதைகள். கொட்டைகள் மற்றும் விதைகள் சமீப காலமாக பலரும் தினசரி வழக்கில் சேர்த்து வருகின்றனர். கொட்டைகள் மற்றும் தாவரங்களின் விதைகள், பூசணி விதைகள், சூரியகாந்தி விதைகள், ஆளி விதைகள், சியா விதைகள், பூசணி விதைகள், சணல் விதைகள் போன்றவை இரண்டுமே புரதத்தின் நல்ல ஆதாரங்கள். இதை சிற்றுண்டியாக சேர்க்கலாம். காலை உணவில் ஓட்ஸுடன் கலந்து சாப்பிடலாம். நட்ஸ் மற்றும் விதைகள் இரண்டிலும் பரவலாகவே புரதம் நிறைந்துள்ளது. முழு தானியங்கள் என்பது பதப்படுத்தப்படாதது. இதை இயற்கையான வடிவத்தில் சாப்பிடுகிறீர்கள். இதன் மூலம் புரதம், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் என அனைத்து ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுகிறீர்கள். சீமை திணை அல்லது குயினோவா, பழுப்பு அரிசி, முழு கோதுமை, பார்லி, சிறு தானியங்கள், ஓட்ஸ், சோளம். புரதம் நிறைந்த பால் பொருள்கள் என்னென்ன? பால் கால்சியம் மட்டுமல்லாமல் புரதமும் நிறைந்தது. பாலில் இரண்டு வகையான புரதங்கள் உள்ளன. இருபது சதவீதம் வே எண்பது சதவீதம் கேஷீன் ஆகும். உடல் வே புரதத்தை விரைவாகவும் அடுத்து உள்ள கேஷின் புரதத்தை மெதுவாகவும் செரிக்கிறது. பால் பொருள்கள் புரதத்தின் நல்ல ஆதாரங்கள். இது உடலுக்கு தேவையான ஒன்பது அமினோ அமிலங்களை கொண்டுள்ளன. அதனால் ஆரோக்கியமானவற்றை தேர்ந்தெடுப்பதன் மூலம் பாலிலிருந்தும் புரதத்தை பெறலாம். Yoghurt, cottage cheese, cheddar cheese. முழுபால் குறைந்த கொழுப்புள்ள யோகர்ட், புரதம் நிறைந்த சோயா உணவுகள். டோஃபு என்பது சோயாவின் தயாரிப்பு.
பால் ஒவ்வாமை இருப்பவர்கள் சோயாவிலிருந்து தயாரிக்கப்படும் சோயா பால், டோஃபு போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். டோஃபுவில் நூற்று இருபத்தி இரண்டு கிராம் அளவில் பதினைந்து கிராம் புரதம் உள்ளது. மேலும் கால்சியம் மற்றும் இரும்புச்சத்துக்கான ஆதாரமாகவும் உள்ளது. டோஃபு மென்மையானது. இதை சூப், சாலட், கிரேவி என எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். சோயா பால் புரதம் மட்டும் அல்ல, கால்சியம், வைட்டமின் பி டுவெண்டி மற்றும் வைட்டமின் டி ஆகியவற்றின் மூலமாகவும் விளங்குகிறது. சோயா பால் அதிக புரத உள்ளடக்கத்தை பராமரிக்கின்றன. மேலும் ஊட்டச்சத்துக்களையும் கொண்டுள்ளன. சோயா பால் போலல்லாமல் திட உணவுகள் போன்று செயல்படுவதால் இது உணவு நுகர்வை குறைக்க உதவுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இதுபோன்ற மேலும் எந்தவிதமான வீடியோக்கள் தேவை என்றால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். எங்களுக்கு ஆதரவு அளியுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.